அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி கிருத்திகை. இந்நாளில் அனைத்து ஆலயங்களிலும் முருகப்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடந்தாலும் திருத்தணிகையில் நடக்கும் வழிபாடு மிக பிரசித்தம். தைப்பூசம் என்றால் பழனி, பங்குனி உத்திரம் என்றால் சுவாமிமலை திருப்பரங்குன்றம், மாசி ஐப்பசி கந்தசஷ்டி என்றால் திருச்செந்தூர், கார்த்திகை என்றால் திருவண்ணாமலை. அவ்வரிசையில் ஆடிக்கிருத்திகை என்றால் திருத்தணிகை. திருத்தணியில் அருளும் முருகப்பெருமான் மேல் அமைந்த ஒரு வண்ணப் பாடலையே இப்பதிவில் பார்க்க இருக்கிறோம். பவஜலதி தனில் அழுந்தி தொலையாதே, பரசமய உணர்வில் ஒன்றிக் கிடவாதே, சிவம் உறையும் உனது செம்பொற்கழலோதி சிறியன் எனதிகழ்வு துஞ்சித் தெளிவேனோ, குவடிடிய அயில்விடும் சத்திய ரூபா குறமகளை இனிது கொஞ்சிக் குழைவோனே, தவ முனிவர் அமரர் சிந்தைக்கு இனியோனே, தணிகைமலை மருவு கந்தப் பெருமானே. பவஜலதி தனில் அழுந்தித் தொலையாதே, பிறவிக் கடலில் மூழ்கி கெடாமலும், பரசமய உணர்வில் ஒன்றிக் கிடவாதே, நம் சமயாச்சாரங்களை விட்டு மற்றவற்றின் நினைவில் கூடியிருக்காமலும், சிவம் உறையும் உனது செம்பொற்கழலோதி மங்களம் நிறைந்த இறைவனாம் உன் செம்மையான பொற்றாளின் பெருமையை பாடி, சிறியன் எனது இகழ்வு துஞ்சித் தெளிவேனோ, சிறியவனான அடியேன் என்னுடைய கீழ்மைகளை நீக்கி ஞானம் பெறுவேனோ. குவடிடிய அயில் விடும் சத்திய ரூபா, கிரௌஞ்சகிரி இடிந்து விழுமாறு வேலாயுதத்தை ஏவிய உண்மை வடிவனே, குறமகளை இனிது கொஞ்சிக் குழைவோனே, குறமகளாம் வள்ளியை நாடி அவளோடு புணர்ந்து மகிழ்வோனே, தவ முனிவர் அமரர் சிந்தைக்கு இனியோனே, தவசீலர்களான முனிவர்கள் தேவர்கள் ஆகியோரால் நினைக்கப்பட்டு அவர்கள் சித்தத்துக்கு இனிமை தருபவனே, தணிகை மலை மருவு கந்தப் பெருமானே, திருத்தணி மாமலையில் விரும்பி அமரும் கந்தப் பெருமானே. கந்தப் பெருமானே என்றால் பற்றுக்கோடாய் விளங்கும் பெருமையனே என்று கொள்ளலாம். பாடலை இனி கேட்போம். பவஜலதேதனில் அழுந்தி தொலையாதே, பரசமய உணர்வில் ஒன்றி கிடவாதே, சிவம் உறையும் உனது செம்போர் கழல் ஓதி சிறியன் என திகழ்வு துஞ்சி தெளிவேனோ குவடிடிய அயில் விடும் சத்திய ரூபா குறமகளை இனிது கொஞ்சி குழைவோனே தவமுனிவர் அமரர் சிந்தைக்கு இனியோனே தணிகை மலை மருவு கந்த பெருமானே சிவம் உறையும் உனது செம்போர் கழலோதி சிறியன் என திகழ்வு துஞ்சி தெளிவேனோ தணிகை மலை மருவு கந்த பெருமானே. ஏ ஏ.